இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் உங்கள் பொண்ணு கொடுக்குற அந்த சுயமரியாதையை நாங்கள் வந்துட்டு சீதனமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி புவனேஸ்வரி சொல்ல அதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சம்பந்தி நீங்கள் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அப்பாவை பார்த்து கேட்க, சாருவோட அப்பா இதான் சமயம், நம்மக்கிட்ட போலி நகை தானே இருக்குது அப்படின்னு அவரும் நடிக்க ஆரம்பிச்சிடறாரு. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் எப்படி எப்படியோ செய்யணும்னு ஆசைப்பட்டோம், அவங்களே வந்துட்டு ஏற்றுக்கிறப்போ எங்களுக்கு என்ன கசக்குதா, பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் எங்கள் பொண்ணுக்காக நகையெல்லாம் எடுத்துட்டோம்ல, எப்போ கேட்டாலும் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் என்ன எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிருச்சு, இனி வந்துட்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்ல, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. ஐயோ அடுத்த 7:30 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கப்போ, அன்னைக்கு நீங்கள் சீதனமாக கொடுக்க வந்ததை நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம், அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியுது, இப்போ நாங்கள் அதை வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமாக சீதனத்தை கொடுக்க நடுவில் தனம் காட்டி நிற்கிறாங்க. ஹாப்பியாக வந்துட்டு இந்த மூமெண்ட் வந்துட்டு முடியுது. அடுத்த சீனில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாயா, நான் ரொம்ப பயந்துட்டேன் மாயா, நீ வீட்டை விட்டு போனதும் இனிமேல் உன்னை பார்க்கவே முடியாது, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கிளவியானதுக்கப்புறம் எங்கேயாவது ரீயூனியன் மாதிரி ஒரு இடத்துல மீட் பண்ணிப்போம்னு நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ சீக்கிரம் என் பக்கத்துலேயே உட்காந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்ல, ஓஹோ ஆசையா, கூடிய சீக்கிரம் நம்ம வேணா கிளவி ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் நீ எங்கேயும் போக மாட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்ல, ஏன் போக மாட்டா, கண்டிப்பாக வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாயா போய்த்தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக போய் பார்க்க மாயா ரகுராம் ரெண்டு பேர் வந்துட்டு பார்த்துக்கிறாங்க. மேமா இந்த திக்க வந்துட்டு சீனோட அப்பா சொல்லிடுறாரு, அதுக்கு வீட்டிலே கட்டி வச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்லையா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க சீனுவோட அம்மா வந்துட்டு அமைதியை தின்னுங்க அப்படின்ற மாதிரி பேச்சை மாற்றிடுறாங்க. அப்புறமேட்டி சீனுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் கூட்டு வைக்க போகிறாங்க உங்கள் சித்தி. அதுங்களே வந்துட்டு சாரு சொல்கிறாங்க, சித்தி அவருக்கு தான் கத்திரிக்காய் கூட்டு பிடிக்காதுல அப்படின்ற மாதிரி சொல்ல, மாயாவை பார்த்து சீனோட அம்மா முறைச்சிக்கிட்டே, பெத்த அம்மாவுக்கு தெரியாதா பையனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு, அதெல்லாம் தும்பா மைய அப்படின்ற மாதிரி சொல்ல சாரு வந்துட்டு அப்படியே அமைதியாயிடுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு சிவா சொல்கிறாரு, ஆக வேண்டிய வேலை ரொம்ப இருக்குது, ட்ரெஸ் எடுக்கணும், எவ்வளோ எவ்வளவோலாம் இருக்குது, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் சம்மந்தி, நம்ம பொம்பளைங்களை பற்றி தெரியும்ல, கடைக்குள்ளே போட்டாங்கன்னா வெளியிலே வர மாட்டாங்க, அப்புறம் ரெண்டு கல்யாணத்தையும் கடைக்குள்ளே வச்சே தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி ஃபன் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரகுராம் விறுவிறுன்னு அந்த சைடாக்கில் போகிறாங்க. பின்னாடி ஜானகி போகிறாங்க. என்னங்க நீங்கள் சாப்பிடலையா அப்படின்னு சொல்ல, எல்லாரும் சாப்பிட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க, thanks அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்ல, மாயாவை திருப்பி வீட்டுக்கு கூட்டு வந்தீங்களா அதுக்கு தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் மாயாக்காண்டி தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆனால் இன்னொருத்தங்களுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்ல, ஆமாம் யார் அது அப்படின்னு கேட்க, மாயாவோட பெரியம்மா காண்டி அப்படின்னு சொல்ல, அப்படியா மாயாவோட பெரியம்மாவா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு முதற்கொண்டு எனக்கு தெரியும், அவங்க மாயா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அது இல்லாமல் அவங்க கஷ்டத்தை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், மாயா இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து யாருக்கிட்ட எந்த கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுன்னு மாயா விட அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான் மாயாவை நான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஜானகி வந்துட்டு சிரிக்கிறாங்க. ஓஹோ, அவங்கள பற்றி இவ்வளோ தான் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லையே இன்னும் ரொம்ப தெரியும், மாயாவோட பெரியம்மா கொண்டுன்னு அவங்க பெரியப்பா தாங்க மாட்டார்ல அப்படின்னு சொல்ல, ஆனால் அவங்க பெரியப்பா மேலே அவங்க பெரியம்மாவுக்கு ஒரு கோவம் அப்படின்னு சொல்லி ஜானகி சொல்கிறாங்க. என்ன கோவம்? அவர் மேலே கோவம் வர அளவுக்கு அவர் ஒன்றும் கெட்டவர் கிடையாது, ரொம்ப நல்லவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க சொல்ல, என்னதான் இருந்தாலும் மாயாவோட பெரியம்மா கிட்ட சொல்லாமல் அவங்க கிளம்பிட்டாங்கல்ல, அவங்க எவ்வளோ துடிச்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் யாருக்காண்டி, மாயாவோட பெரியம்மா காண்டி தானே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்துட்டு காதலாலே பேசிக்கிட்டு இருக்க, சரி இப்போ வேணா பெரியப்பா வேணா மன்னிப்பு கேட்க வச்சிடலாமா அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம் அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இதெல்லாம் பெரியம்மா காண்டி தானே பண்ணாங்க அப்படின்னு சொன்னது ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே அங்கே பயங்கர க்யூட்டாக இருந்துச்சு. நான் கூட கேடி சீரியல் ரிவ்யூ பண்ணுறப்ப சொல்லியிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் லவ் சீன் பார்க்கும்போது தன்னை அறியாமலே ஒரு சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூமெண்ட் தான் எனக்கு இங்கே இருந்துச்சு. நானே இப்படி வீடியோ பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் மக்களே. அடுத்து சீனோட அப்பா மாடியில் நின்று தம் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு புவனேஸ்வரி அவங்களோட அண்ணன் வராங்க. அதை பார்த்ததும் வேகமா வந்துட்டு கீழே போட்டுறாங்க. ஐயோ சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, அதெல்லாம் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன சம்மந்தி நானும் கவனிச்சுட்டே இருக்கேன், முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லை, பையனுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஆனால் ஒன்றுமே நீங்கள் பண்ண மாட்டேங்கிங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணுறது, மனசுக்கு பிடிச்ச சம்மந்தமாக இருந்தால் தானே அப்படின்னு சொல்ல, ஓஹோ புரியுது, மாயா சீனுவை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல இவரே ஷாக் ஆயிடுறாரு. எங்களுக்கு எல்லாமே தெரியும், நம்ம ஊரில் நடக்க விஷயம் நமக்கு தெரியாதா, மாயா கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையனும் சீனு தானே, விடுங்க மாயா நல்ல பொண்ணு, என்ன பண்ணால் கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு புவனேஸ்வரி வர்றாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சும்மா பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அவங்க அண்ணன் டக்குன்னு சொல்லிடுறாங்க, மாயா சீனுவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஷாக் ஆயிடுறாரு. இல்லை என் தங்கச்சிக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இந்த பாருங்க அந்த குடும்பத்துக்கு அடுத்தது நீங்களும் மூத்தவர் தானே, நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இல்லை மச்சான் தான் வாக்கு கொடுத்துட்டார்ல அப்படின்னு சொல்ல, உங்கள் பையனோட வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, இப்போ என் பையனுக்கு பிடிச்சி தானே அந்த கல்யாணம் நடக்குது, நம்ம பண்ணி வச்சிருவோம், பின்னாடி அவங்க தானே கஷ்டப்படுவாங்க, பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏற்றி விட்டுட்டு கிளம்பிற அடுத்த சீனில் இவர் மாயா பார்த்து பேசுகிறாங்க. உங்கள் அம்மா மட்டும் இங்கே நல்லபடியாக கல்யாணம் இருந்தா அப்படின்ற மாதிரி பேசி மாயா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்துட்டு சீனு பார்க்குறாங்க, என்னப்பா மாயா அழுகுறாளா அப்படின்னு சொல்ல, ஆமாடா எல்லாம் ஒன்னால தாண்டா அப்படின்னு சொல்ல, நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு கேட்க, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.